ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த விநாயகர் பாடின காரிய சித்தி மாலை இருக்குது, அதை சொன்னீங்கன்னா எந்த காரியம் நடக்கலையோ அது நடக்கும். ஆ, என்ன வேலை பார்க்குறீங்க விக்னேஸ்வரன்? செய்யும் தொழிலே தெய்வம்னு வேலையை அக்கறையோடு செஞ்சு ப்ரமோஷன் வாங்கணும். ஓ, நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர். Very good. சொந்தமாகவே ஸ்டுடியோ வச்சுருக்கீங்களா? இன்னைக்கு லேடிஸ் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க போல். பல. ஓ, பெரிய ஸ்டுடியோவா? விருச்சிக ராசிக்கு இப்போ குரு பயிற்சியில் ரொம்ப நல்லது நடந்திருக்கு. இன்னைக்கு தமிழ் வருட பரப்பில் விருச்சிக ராசிக்கு நன்மை. இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டு நாலு எட்டு நாலு பன்னெண்டு பதிமூணு இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு ரெண்டு முப்பது முப்பத்தேழு ஏழு மூணு பத்து ஒன்று. நீங்கள் மேரேஜுக்கு நவகிரக நாயகன் யார்? நவகிரகங்களுக்குமே தலைவரான பைரவரை சனிக்கிழமை தோறும் போய் கும்பிடுங்க. ஒரு முளை செ இல்லை செவ்வரளி வாங்கிட்டு போய் அந்த ஜாதகருடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அவங்க ஜாதக ஜெராக்ஸை பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு பன்னிரெண்டு சனிக்கிழமை சொல்கிறேன், நீங்கள் செய்ய செய்யவே நல்ல செய்தி வந்துடும். நாலு கிழமை அஞ்சு கிழமை செய்கிறதுக்குள்ளே நல்ல செய்தி வந்துடும். வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு ஒரு பாக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து உங்கள் பொண்ணு பேருக்கு அர்ச்சனை செய்யுங்க. இந்த ரெண்டு பிரார்த்தனையும் செய்யுங்க, நல்லது வந்துடும்.
ஒன்று நல்ல நம்பர், நல்லா இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நான் பன்னிரெண்டு கிழமை சொல்லியிருக்கேன், அதுக்கு உள்ளே வந்துடும். உத்திராட நட்சத்திரம், விக்னேஸ்வரன், மதுரை மாவட்டம். ஓ, மதுரை திருமங்கலமா? அருமையான ஊர். மலை நல்லா தெரியும். ஏழு ஒன்று எட்டு ஒம்பது ஒம்பது பதினெட்டு ரெண்டும் இருபது இருபத்தாறு இருபத்தேழு ஏழு ரெண்டு ஒம்பது. விக்னேஸ்வரனுக்கு காக்கும் தெய்வம் முருகர். அவருடைய அண்ணனுடைய பேர் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகர். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. மகர ராசியில் செ செவ்வாய் உச்சம். சொந்த வீடு உங்களுக்கு இருக்கணுமே, சொந்த வீடு இருக்கணும். புதன்கிழமை நல்ல நாள், பெருமாள் குருமிய நாள். மகர ராசிக்காரங்களுக்கு சொந்த வீடு வாசல் இருக்கும். ஏன்னா அதில் செவ்வாய் உச்சம். சனியுடைய வீடு ஆயுள் கெட்டி, நல்ல தைரியமானவங்க, தாயிடத்தில் ரொம்ப பாசமாக இருப்பீங்க. தந்தை இடத்துல விட்டனோ தொட்டனோன்னு இருப்பீங்க. அதுக்கு நீங்கள் பிரதோஷ பூஜை போய் கும்பிடணும். சிவன் கோயிலுக்கு ச பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவனை கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அப்பாவும் மகனும் ஒத்துமையாக இருப்பீங்க.